Welcome viewers. அது டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி 2017 திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல 45 வயது நிரம்பிய பழனியம்மாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி காலையில வேலைக்கு போயிட்டு மாலை 3:30 மணி போல வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தா அவங்களுடைய மகள், அம்மா எனக்கு வயிற்று வலி, என்னால் எதுவுமே பண்ணவே முடியல, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, என்ன உடனடியாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டு அவங்களுடைய அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனே அருகாமையில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. கொண்டு போன இடத்துல அந்த குழந்தைக்கு வயிற்றை ஃபுல்லா செக் பண்ணதுல அவங்களுக்கு வயிற்றில் கிட்டத்தட்ட அவங்க ஒரு 6 மாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் தெரிய வருது. அந்த 6 மாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய அந்த குழந்தை அவங்களுக்கு வந்து வயசு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 14 வயசு தான். இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, அவங்க ஒரு நார்மல் பர்சன் கிடையாது, மனநலம் குன்றிய ஒரு 14 வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தை அப்படின்றது நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். இப்போ டாக்டர் அவங்களுடைய அம்மா கிட்ட கேட்கறாங்க, உங்களுடைய மகளுக்கு இன்னும் திருமணமே ஆகல, ஆனா உங்களுடைய மகள் 6 மாத காலம் கர்ப்பிணி பெண்ணா இருக்கிறாங்க, உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது தெரிஞ்சா எங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட பழனி அம்மாளுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுது. நீங்க என்ன சொல்றீங்க, சரியா செக் பண்ணுங்க, என்னுடைய மகள் இது மாதிரி மனநலம் குன்றிய நிலையில இருந்ததால இந்த தவறு யாரு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது கூட ரொம்ப ரொம்ப சிரமம். ஏன் அப்படின்னா அவங்க உடனடியா எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க மறந்துடுவாங்க. அப்படி இருக்க இந்த விஷயம் மட்டும் எப்படி அவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்போ பழனியம்மாள் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்றாங்க. என்னுடைய மகள் யாரோ ஒரு நபர் இது மாதிரி சீரழிச்சிருக்கிறாங்க, தயவு செய்து யார் அப்படின்னு சொல்லி நீங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு. இப்ப போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பெண் குழந்தையினுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட எல்லாம் விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது ஒரு சின்ன வயது, வெறும் 8 வயது நிரம்பிய ஒரு ஆண் குழந்தை ஒரு விஷயத்த போலீஸ் கிட்ட எடுத்து சொல்லுது. அதன் பிரகாரம் அந்த 14 வயது பெண் குழந்தையினுடைய அப்பாவை போலீஸ் கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க. சோ இன்னைக்கு இந்த வீடியோல அந்த 8 வயது குழந்தை போலீஸ் கிட்ட அப்படி என்ன சொல்லிச்சு, எதற்காக அந்த 14 வயது நிரம்பிய பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அப்பாவையே போலீஸ் கைது பண்ணி விசாரணை மேற்கொண்டாங்க, இவங்க கர்ப்பம் ஆவறதுக்கு காரணம் யாரு, அதே மாதிரி 6 மாதம் கர்ப்பிணியா இருக்கிறதால கட்டாயம் அவங்களுக்கு குழந்தை பிறந்ததா இல்ல வேற ஏதாவது செஞ்சாங்களா அப்படின்ற சொல்லி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
திருச்சி மகிழா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய அப்பாவையே கைது பண்ணி கொண்டு போயிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நான் இதற்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 8 வயது சிறுவன் ஒருத்தன் அவங்களுடைய மகள் கூட இவரு ஏதோ சண்டை போடுற மாதிரியான ஒரு காட்சியை அவன் பார்த்திருக்கிறான். அதை வச்சுதான் ஒருவேளை அவங்களுடைய அப்பா தான் இது மாதிரி தவறு செஞ்சிருப்பாங்களோ என்னவோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த சிறுவன் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 8 வயது சிறுவன் வந்து சொல்லிடுறான் போலீஸ் கிட்ட, அவர் தான் ஒரு நாள் அவங்களுடைய மகளை அடிச்சு துன்புறுத்தினாரு, அதை நான் பார்த்தேன், ஒருவேளை அந்த ஆள் இது மாதிரி ஏதாவது தவறு செஞ்சிருந்தாரோ என்ன அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சரிவர தெரியல, ஒன்னா நீங்க அவர்கிட்ட விசாரணை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அந்த 8 வயது சிறுவன் சொல்றாங்க. இது போலீஸ்க்கு ஒரு துடுப்பா கிடைக்குது. இப்போ அவங்களுடைய அப்பாவை கைது பண்ணி கொண்டு போயிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்ளும் போது அவங்களுடைய அப்பா, என்னுடைய மகளோ ஆல்ரெடி மனநலம் குன்றியவள், அவ எப்போ நல்ல மனநலம் பெற்று வருவா அப்படின்னு சொல்லி நான் ஏறாத மலை இல்ல, போகாத கோயில் இல்ல, அது மாதிரி இருக்கும்போது நான் எப்படி என்னுடைய மகள் கிட்ட நான் தவறா நடந்துப்பேன், தயவு செய்து அந்த உண்மையான குற்றவாளி யார் அப்படின்னு சொல்லி நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு அவங்களுடைய அப்பா போலீஸ் கிட்ட சொல்றாங்க. ஸோ இவர் இது மாதிரிலாம் பேசுறதை பார்த்து போலீஸ் எப்படி பெத்தவனே எப்படி தன்னுடைய மகள் இது மாதிரி சீரழிப்பான், ஸோ தன்னுடைய மகள் வந்து கர்ப்பமாகறதுக்கு எப்படி காரணமா இருப்பான் அப்படின்றதுனால அவங்களுடைய அப்பாவை தற்சமயமா விடுவிக்கிறாங்க. விடுவிச்சுட்டு இப்போ அந்த பெண் குழந்தைக்கு, அந்த 14 வயது பெண் குழந்தைக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்ததுமே அதனுடைய டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துட்டு அந்த குழந்தைய யாராவது குழந்தை இல்லாம இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த குழந்தைய கொடுக்குறாங்க. சரிங்களா, நீங்க வந்து உங்க பொறுப்புல நீங்க வளர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை இல்லாத ஒரு நபருக்கு இந்த 14 வயது பெண் குழந்தைக்கு பிறந்த குழந்தைய கொடுக்குறாங்க. அது போயிட்டு அவங்க கிட்ட வெறும் 3 மாத காலம் மட்டும்தான் உயிராடி இருக்கு. 3 மாதத்துக்கு அப்புறம் அந்த குழந்தையும் இறந்து போகுது. இப்போ ஆனா அந்த குழந்தையினுடைய டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறாங்க இல்லையா, இப்போ அந்த டிஎன்ஏ டெஸ்ட் வச்சு இவங்க அவங்களுடைய வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மேல யார் யார் மேலெல்லாம் சந்தேகப்படுறாங்களோ அவங்களுடைய எல்லா டிஎன்ஏ டெஸ்டையும் எடுத்து அதே மாதிரி ஒண்ணு ஒன்னா பரிசோதனை பண்ணிக்கினே வராங்க. அது மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்ததுல அவங்களுடைய அப்பாவுடைய டிஎன்ஏ டெஸ்டையும் எடுத்திருக்கிறாங்க போலீஸ். ஸோ அப்போ அந்த அவங்களுடைய அப்பாவுடைய டிஎன்ஏ டெஸ்டையும் வச்சு செக் பண்ணும்போது கரெக்டா மேட்ச் ஆகுது. அப்போ டாக்டர் போலீஸ் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது இந்த பெண் குழந்தை, அந்த 14 வயது பெண் குழந்தை கர்ப்பம் ஆகிறதுக்கு அவங்களுடைய அப்பந்தான் முழுக்க முழுக்க காரணம். காரணம் என்ன அப்படின்னா, மற்ற யாருடைய டிஎன்ஏமே கரெக்டா மேட்ச் ஆகல, அந்த ஆளுடைய டிஎன்ஏ மட்டும் தான் கரெக்டா மேட்சா இருக்குது. உண்மையான குற்றவாளி அவனை தான் இருப்பான், அவன் வாயாலேயே தானே இந்த தவறை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி வர வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை அப்படின்ட்டு டாக்டர் போலீஸ் கிட்ட சொல்ல, இப்ப போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய அப்பாவை திரும்ப ப்ராப்பரா கைது பண்ணி கொண்டு வராங்க. கொண்டு வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆதாரத்தின் பிரகாரம் உங்களுடைய மகள் இப்போ அந்த ஒரு குழந்தை பிறந்து இறந்திருக்குது இல்லையா, அதற்கு முழுக்க முழுக்க நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஆதாரம் கிடைச்சிருக்குது. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்ததுல நீங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. என்ன நடந்தது, உன்னுடைய மகளை நீங்க ஏன் இது மாதிரி பண்ணீங்க, நீங்க தான் பண்ணீங்களா இல்ல வேற யாருன்னா பண்ணாங்களா அப்படின்ற உண்மையாவது நீங்க சொல்லுங்க அப்படின்னு பல்வேறு விதமான கோணத்துல அவங்களுடைய அப்பா கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது தொடக்கத்துல எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன நபரை போலீஸ் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. மிதிச்ச மிதியில அவர் கொஞ்சம் கொஞ்சமா உண்மையை வெளியே சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தொடக்கத்துல என்னுடைய மனைவி வேலைக்கு போயிடுவா, ஆக்சுவலா நானும் கூலி தொழிலாளி தான், என்னுடைய மனைவியும் கூலி தொழிலாளி தான். என்னுடைய மனைவி வேற ஏதாவது ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டா அப்படின்னா நான் அன்னைக்கு கரெக்டா பார்த்து லீவு போட்டுருவேன். அது மாதிரி யதார்த்தமா ஒரு நாள் லீவு போட்டு நான் வீட்டுல இருக்கும்போது என்னுடைய மகள் என்னுடைய வீட்டினுடைய தென்னை மேல உக்காந்துட்டு இருந்தா. அது மாதிரி தென்னை மேல உக்காந்துட்டு இருக்கும்போது நான் வீட்டுக்குள்ள போனேன். எனக்கு தேவையில்லாத காம எண்ணங்கள் என்னுடைய மனசுல உதிச்சுது. பக்கத்துல என்னுடைய மனைவியும் இல்லை. அந்த எண்ணத்தை நான் போக்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியவே இல்லை. அப்போ என்னுடைய வீட்டின் மேல தென்னை மேல உட்காந்துருந்த என்னுடைய மகளையே நான் அழைச்சு கொண்டு வந்து அவங்களுடைய துணியெல்லாம் கட்டி நான் அவங்க கிட்ட தவறா நடந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மனித மிருகம் ஒரு வாக்குமூலம் கொடுக்குது. இதை கேட்ட போலீஸ் மேற்கொண்ட விசாரணையில செம்ம அடி அடிக்கிறாங்க. அடிச்சு, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன்னுடைய மகள் ஒரு மனநலம் குன்றியவள், அதாவது மனநலம் நல்லா இருக்கிற குழந்தையா இருந்தா கூட ஏதாவது அங்கிருந்து எஸ்கேப் ஆகணும், ஏதோ ஒரு தவறு நடக்குது, இவன் தான் குற்றவாளின்னு சொல்ல முடியும். ஆனா மனநலம் குன்றியவர்கள் எப்படி இவன் தான் குற்றவாளின்னு சொல்ல முடியும்? சோ எப்படி சொல்றதுன்னா ஷார்ட் டைம் மெமரி. ஸோ கொஞ்ச நேரம் தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அப்படியே உடனே மறந்து போயிடும். அது மாதிரி இருக்கும்போது இவன் தான் குற்றவாளின்னு எப்படி சொல்லி கண்டுபிடிக்க முடியும்? அல்லது தான் வயிற்றுல பிறக்கக்கூடிய குழந்தைக்கு வந்து அப்பன் அல்லது இவன் தான் என் இது மாதிரி பண்ணா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி போலீஸ் அவங்க கிட்ட கேட்கறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னுடைய காம எண்ணத்தை என்னுடைய காம எச்சையை நான் தீர்த்துக்கிறதுக்கு எந்த லெவலுக்கு கொண்டாலும் போவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப போலீஸ் திரும்ப போட்டு அடிச்சு அடியில அவனுடைய வரலாறு எடுக்கிறாங்க. அவனுடைய வரலாறு எடுக்கும்போது அந்த பெண் கிட்ட, அவங்களுடைய 14 வயது பெண் குழந்தை கிட்ட அவன் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, நான் இதற்கு முன்பு ஒரு கொலை செய்து உள்ளேன். அந்த கொலையை ஒரு கொலை செஞ்சவனுக்கு இன்னொரு கொலை செய்யறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. தப்பு தவறி உன்னுடைய ஷார்ட் டைம் மெமரியிலேயே இந்த ஞாபகம் உனக்கு இருந்து உன்னை பெற்றெடுத்த உன்னுடைய அம்மா கிட்ட இந்த விஷயத்த மட்டும் சொன்ன அப்படின்னா உன்னுடைய அம்மா என்னைக்காவது என்கிட்ட விட்டு உன்னை அவ வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டுல அவங்க வராங்குள்ள உன்னை நான் வெட்டி பார்சல் பண்ணி எங்கேயாவது காட்டு பகுதியில் போட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் மிரட்டி இருக்கிறாரு. ஆகையினால்தான் அவங்களால அந்த விஷயத்த அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்ல முடியல. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஷார்ட் டைம் மெமரி லாஸ் அவங்களுக்கு உடனே போயிடும் ஞாபகங்கள், சரிங்களா? இருந்தாலும் அந்த குழந்தை பல முறை அவங்களுடைய அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்க.
அதே மாதிரி பல முறை அந்த குழந்தை அதை சைகையாலும் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய அம்மாவுக்கு சரிவர ஒரு படிப்பறிவு இல்லை. ஸோ இது மாதிரியா ஒரு பெற்ற அப்பனே இது மாதிரி ஒரு தான் பெற்றெடுத்த பெண்கிட்ட இது மாதிரி தவறா நடந்துப்பானா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அம்மாவும் அதை பத்தி பெருசா எதுவுமே எடுத்துக்கவே இல்லை. ஆனா அந்த மனநலம் குன்றிய அந்த பெண்மணி பல முறை என்னுடைய அப்பா என்ன தவறு செஞ்சு என்கிட்ட வந்து தவறா நடந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஸோ கை ஜாடியாகவும் கால் ஜாடியாகவும் ஸோ உடம்புல ஒரு மாதிரி செஞ்சு காட்டுவாங்க இல்லையா. ஸோ இது மாதிரிலாம் அந்த பெண் குழந்தை 14 வயது பெண் குழந்தை மனநலம் குன்றிய அந்த பெண் குழந்தை அவங்களுடைய அம்மா கிட்ட சைகையா காட்டியிருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய அம்மா தான் அதை வந்து புரிஞ்சுக்க முடியல. ஸோ பிறகு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய அப்பாவுடைய டிஎன்ஏ இந்த பெண் அவங்க அம்மா அவங்களுடைய அம்மா அந்த விஷயத்த சொல்றாங்களே, என்னுடைய மகள் இது மாதிரி எல்லாம் ஒன் டைம் இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த சைகையெல்லாம் செஞ்சு காமிச்சாங்க. நான் அப்ப எனக்கு ஒரு அப்பாவே இது மாதிரி செய்வானா அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் தான் வந்து ஆதாரமா எடுத்துக்கிறாங்க. குறிப்பா டிஎன்ஏ டெஸ்ட், அவங்க அப்பாவுடைய வாக்குமூலம், இது எல்லாமே வச்சு மகிழா நீதிமன்றத்துல, அதாவது போக்சோ சட்டம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி மகிழா அப்படின்னா பெண்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த நீதிமன்றத்துல இந்த மனித மிருகத்தை கொண்டு போயிட்டு ஆஜர்படுத்துறாங்க. ஆஜர்படுத்துறதுல பெற்ற மகளை, அதுவும் மனநலம் குன்றிய மகளை இந்த ஆள் பலாத்காரம் செய்ததால அந்த ஆளுக்கு 3 ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆயுள் தண்டனைக்கும் 1000 1000 ரூபாய் அவங்களுக்கு வரியும் போடுறாங்க. அதோடு மட்டும் இல்லாம ஸோ இப்போ ஒரு வாரம் அந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபான்னு சொல்லி அந்த 3000 ரூபாய் அவங்களால கட்ட முடியல அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு வருஷம் அப்படின்னு சொல்லி 3 வருஷம் அவங்க சிறை தண்டனை இருக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதை தவிர்த்து வேற என்ன வருது அவங்க மேல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தன்னுடைய மகளை, தான் பெற்றெடுத்த மகளையே கொன்று விடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த குழந்தைய தன்னுடைய காம இச்சைக்கு ஆளாக்குறதுனால ஸோ அந்த மிரட்டல் அதற்குண்டான ஆர்டிகல் பிரகாரம் ஸோ அதற்கு எக்ஸ்ட்ரா என்ன பண்றாங்க அப்படின்னா 7 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லியும், அதோடு இல்லாம அந்த 7 ஆண்டுல அந்த 500 ரூபாய் வந்து அபராதம் போடுறாங்க. அந்த 500 ரூபாய் அவரால் கட்ட முடியல அப்படின்னா மேலும் ஒரு ஆண்டு சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி அவருக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதோடு மட்டும் இல்லாம அந்த ஆளுடைய வரலாறு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவனுடைய வரலாறு எடுத்து பார்த்தா, அதாவது 1997 அந்த காலகட்டத்திலேயே இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, நில தகராறு அப்படின்றதுனால அவங்களுடைய சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அவங்களுடைய அப்பாவுக்கு சித்தப்பா பசங்க, அப்பாவுடைய பெரியப்பா பசங்க. இதுல அப்பாவுடைய பெரியப்பா பசங்களை சார்ந்த தினேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை கயனியில அரிவாளால வெட்டி அவரை வந்து படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. அதற்காக ஆல்ரெடி 7 ஆண்டு சிறை தண்டனை அனுபவிச்சு வந்திருக்கிறான். சோ அது ஒரு 7 ஆண்டு, இது ஒரு 3 ஆயுள் தண்டனை பிளஸ் அந்த தன்னுடைய குழந்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ மிரட்டினதுனால ஒரு 7 ஆண்டு அப்படின்னு சொல்லி நிறைய அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா ஸோ சிறை தண்டனை அனுபவிக்கிற மாதிரி. இதுக்கப்புறம் அவன் எப்படியா இருந்தாலும் வெளியே வரவே முடியாது. அந்த நபர் தற்சமயம் திருச்சி மகிழா நீதிமன்றத்துல நிப்பாட்டி அவருக்கு இந்த தண்டனை எல்லாமே கொடுத்திருக்கிறாங்க. இப்போ அவர் சிறையில களி சாப்பிட்டு வந்து இருக்கிறார். ஓகே நண்பர்களே, ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. மனநலம் குன்றிய மகள் அப்படின்னு கூட பார்க்காம ஒரு மனித மிருகம் இது மாதிரி நடந்துக்குது அப்படின்னா ஸோ அவன் எப்பேற்பட்ட மனுஷனா இருப்பான். அதே மாதிரி கோர்ட்டு கொடுத்திருக்கக்கூடிய தண்டனை எல்லாமே என்னை பொறுத்தவரை கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். எப்படி இருந்தாலும் 3 ஆயுள் தண்டனை, சரிங்களா? ஸோ 20 20 கூட 60 வருஷம் முடிஞ்சு போயிடும் ஒரு சாப்டர் இருக்கு. இப்போ அவருக்கு கிட்டத்தட்ட 50 வயசு இருக்கும். இன்னும் 60 வருஷம் அவர் உயிர் வாழ மாட்டார். ஸோ 110 வருஷமா ஒரு மனுஷன் உயிர் வாழ்வான், வாய்ப்பே இல்லை. ஸோ சீக்கிரம் அவரும் போய் சேர்ந்துடுவாரு, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.